பசுமாடு ஃபேன் மட்டும் இல்லை, பாட்டு போட்டு விடுவோம். பல்க் கூலருங்க. இதில் தான் வந்து கறந்த பாலை டைரெக்டாக வந்து ஊற்றி நம்ம சில் பண்ணுவாங்க. நம்ம இது நம்ம கடைகளுக்கு நம்ம கான்ஃபிடண்ட்டாக குடிக்கிற காரணம் எனக்கு தெரியும் ப்ராடக்ட். ரெண்டு மாடு வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணார். இவ்வளோ ஆக்குனது வந்து தம்பி தான். அவர் வந்து டெலிவரி பண்ற அளவுக்கு அவருக்கு நாலேஜ் இருக்கு. வீட்டில் அவர் குழந்தை நல்லா இல்லைன்னா கூட வருத்தப்படுறத விட இந்த மாடு நல்லா இல்லைன்னா அவர் வருத்தப்படுவார். நம்ம பிஸ்னஸ் பண்றோம்னாங்கிறதுக்காவது பண்ணவே முடியாது. மாட்டை வந்து ஒரு குழந்தைய நினைச்சா மட்டும்தான் இங்க வந்து வளர முடியும்.